அம்மா – அழிவற்ற அன்பின் வரம். அம்மா என்றால் அன்பின் முதற்பாடல், அவள் கரங்கள் நம்பிக்கையின் கீதம். கருவறை அன்பின் கோயிலாக, உயிர் வளர்க்கும் தேவதை அவள் தனியாக. தன் சுவாசத்தை மறந்தும் சுகம் தருகிறாள், தன் வலியை மறைத்தும் மகன் மகிழ்வாய் வாழ்கிறாள். தன் பசியை மறந்தும் உணவு ஊட்டுகிறாள், தன் கனவுகளைத் துறந்து என் கனவுக்காய் விழிக்கிறாள். அவள் புன்னகை பொற்கதிரின் அசைவு, அவள் கண்கள் காதலின் குழிவாழ்வு. அவள் குரல் மழை சாரலின் சுகம், அவள் மடி உலகின் உற்ற இடம். குழந்தையின் முதல் நடை அவளின் வெற்றி, அவள் ஆசிகள் வாழ்வின் ஒளி. விழுந்தாலும் கை கொடுத்து நிலைப்படுத்தும், வெறுத்தாலும் மகனைக் காத்திடும். அம்மா என்றால் ஊஞ்சல் போல அன்பால் இரு பக்கமும் ஆடிக்கொண்டே வருகிறாள். உயிரின் வேராய் நிலம் பதிய, மகனின் வாழ்வின் வெளிச்சம் நிறுத்துகிறாள். அவள் கைகளின் உணவு அமுதமாய், அவள் மனசின் ஆழம் கடலாய். கொடுக்கத் தாமதமின்றி கொடுத்திடும், அவள்தான் உலகின் அன்பின் சின்னம்.